Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வானிலை ஆய்வு மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இடி மின்னலுடன் கூடிய மழை வந்து பெய்வதற்கு வாய்ப்பு உள்ளது என தெரிவித்திருக்காங்க. அதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மேலும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் நம்மளுடைய டெலகிராம் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிங்கன்னா டெய்லி அப்டேஷன் எல்லாமே நீங்கள் அதில் தெரிந்து கொள்ளலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு வானிலை ஆய்வு மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2 நாட்களுக்கு இடியுடன் கூடிய பலத்த மழை பெய்யும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு சில மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா இன்று மாலை முதலே வந்து மழை வந்து பெய்துள்ளது. ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 1 மணி நேரம் பலத்த மழை, அரை மணி நேரம் பலத்த மழை என பெய்துள்ளது. உங்கள் ஊரில் வந்து மழை பெய்திருந்தால் நீங்கள் அந்த ஊரை வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.